ஓசூர் மாநகராட்சியில் புதிய சொத்து வரி மற்றும் திடக்கழிவு பயணியர் கட்டண விதிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று காலையில் பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் அமல்படுத்தப்பட்டுள்ள புதிய சொத்து வரி மற்றும் suc கட்டணம் எனப்படும் திடக்கழிவு பயணியர் கட்டண விதிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நம்ம ஓசூர் என்ற பெயரில் ஓசூரின் அனைத்து தரப்பினரும் உள்ளடக்கிய முன்னேற்ற சமுதாயத்தை நோக்கி என்ற முன்னேற்பாடு ராயக்கோட்டை சாலை மின்சார வாரிய அலுவலகம் முன்பு வணிகர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். அப்போது அவர்கள் அமைச்சர் உறுதியளித்தபடி suc கட்டணங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் விலக்கு அளிக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களாக இதுவரை திரும்ப பெறப்படவில்லை. தமிழ்நாட்டில் வேறு எந்த ஒரு மாநகராட்சியிலும் அமல்படுத்தாத சொத்து வரி விதிப்பு ஓசூரில் மட்டும் தமிழ் படுத்தப்பட்டுள்ளதாக அப்போது பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் அதிகரித்த வரி விதிப்பை இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஏழு ஆண்டுகள் பின்னோக்கி அமல்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்பிய பொதுமக்கள் வரும் காலங்களில் ஒவ்வொரு வருடமும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்வு என்பதை வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்தனர். தொடர்ந்து அடிப்படை தேவைகளான முறையான வடிகால் அமைப்பு, நடைபாதைகளை மேம்படுத்துதல், ஐநூறு மீட்டருக்குள் ஒரு கழிப்பறை வசதிகள் உள்ளிட்ட கட்டமைப்புகளை முறையாக ஏற்படுத்தி தர உடனே நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அவர்கள் பேசினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அராஜக போக்கிலே சீல் வைக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு என்ன துணிவு துணிச்சல் இருந்தால்? வியாபாரிகள் இன்னும் கை கட்டி கொண்டு வாய்ப்பத்தி கொண்டு இல்லை. இன்றைய எதிர்ப்பு தமிழகமே திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. இத்தனை எதிர்ப்பை தாண்டி அவர்கள் எந்த செயலிலும் ஈடுபட முடியாது மாநகராட்சி நிர்வாகம். ஆகையால் இந்த கூட்டத்திற்கு பணிந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய வேண்டுகோளை ஏற்று வரக்கூடிய காலத்திலே நாங்கள் வரி கட்ட போவதில்லை. கண்டிப்பாக ஏழு வருஷம் வரி கட்ட போவதில்லை. அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்கள் பின்னால் நிற்போம். வியாபாரிகள் பின்னால் நாங்களும் இருப்போம். நானும் வணிக நிறுவனங்கள் அங்கே அங்கே வைத்திருக்கிறேன். எனக்கும் அந்த பாதிப்பு அதிக அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆக உங்களோடு இணைந்து நானும் போராட தயாராக இருக்கிறோம். உங்கள் பின்னால் நாங்கள் அனைவரும் பின்னாலே இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு ஏற்பாடுகளை செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டம் தொடர வேண்டும், நமக்கு நியாயம் கிடைக்கும் வரை போராட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களுடன் கண்டிப்பாக இந்த ஓசூரில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், எங்களையும் சேர்ந்து உறுதுணையாக இருப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழ்நாட்டுல ரெண்டாவது டாக்ஸ் கட்டக்கூடிய இடம் ஒசூர் தான். ஆனா அந்த ஒசூருக்கு இண்டஸ்ட்ரியல் டிஸ்போசலுக்கு உண்டான ஒரு யார்டு கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட் உடைக்கிறாங்க, கொண்டு போய் எங்க கொட்டுறாங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து ஒதுக்குப்புறமான இடம், ஒன்னா காட்டுல கொட்டுறாங்க, இல்லைன்னா ஏரி நீர்நிலைகளை கொட்டுறாங்க. இது ரொம்பவும் பல வருஷமா பதினஞ்சு இருபது வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். கார்பரேஷன் ஆயுமே அதுக்கு தனியா ஒரு இடத்த ஒதுக்கல. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மட்டும்தான். இன்னைக்கு சேர்ந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டும்தான். அடுத்த கட்ட நடவடிக்கையா ஒரு பத்துல இருந்து பதினாலு நாங்க பொறுமையா இப்ப இதை முடிச்சிட்டு இந்த இதோட கையோட போய் மனு கொடுக்க போறோம் கார்பரேஷன் கமிஷனருக்கு, மேயருக்கு மற்றும் எம்எல்ஏக்கு. அவங்க ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாளைக்குள்ள எந்த விதமான முன்னேற்பாடும் இல்ல எந்த விதமான ஸ்டெப்பிங் ஃபார்வர்டு பண்ணல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்க எதற்கும் துணிவோம். அது வந்து உண்ணாவிரதமா இருக்கலாம், முற்றுகை போராட்டமா இருக்கலாம், இல்ல கடை அடிச்சு வணிக வளாகங்களை அடைச்சு போராடுறதாவும் இருக்கலாம். எதுக்கும் நாங்க துணிஞ்சிட்டோம். ஏன்னா இந்த அராஜக போக்க நம்ம ஒசூரின் சார்பாக, நம்ம ஒசூருங்கிறது ஒசூர் மக்களை உள்ளடக்கிய ஒரு முன்னேறிய சமுதாயத்தை நோக்கிய பயணம் இது. அதனாலதான் நம்ம ஒசூர்னு வச்சிருக்கோம். இதுல பொதுமக்களும் இருக்காங்க, வணிக சமுதாயங்களும் இருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரீஸும் இருக்கிறாங்க, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனும் இருக்கிறாங்க, எல்லா சமூகத்தை சேர்ந்தவரும் இருக்காங்க. அதனால எங்களுடைய எதிர்ப்பை இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சாரோட பேர்?
என்னுடைய பேர் தாமஸ்.